அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. விளம்பரத்தை போற போக்குல நீங்க போனீங்கன்னா அது பொருள் தெரியாது. இதுல கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். ஒரே ஒரு எழுத்து தான் இங்க வித்தியாசப்படுது. அது என்ன எழுத்து அப்படின்னா, ஒரு இடைச்சொல் அதுல போடணும். இடைச்சொல் போட்டாதான் இந்த தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கு வந்துட்டாங்கிற பொருளுக்கு வரும். அது இடைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் இணைப்பதற்காக வரக்கூடிய சொல் இடைச்சொல் அப்படி சொல்லப்படுகிறது. இந்த இடைச்சொல் விகுதிகள் என்ன அப்படின்னா, அன், அல், உம், து அப்படின்னு சொல்லி நான்கு இடைச்சொல் விகுதிகள்ல உம்மு இருக்கு பாத்தீங்களா, அந்த உம்மு தான் இங்க வரணும். இடைச்சொல் அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நூற்பா ஒண்ணு சொல்றாங்க. என்ன இடையெனப்படுவ பெயரோடும் வினையோடும் நடைபெற்று இயலும் தமக்கு இயல்பு இலவே அப்படின்னு சொல்லி ஒரு நூற்பா ஒண்ணு இருக்குது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் இணைப்பதற்கு ஒரு சொல் வரும், அதுதான் இடைச்சொல் அப்படிங்கிறது. அந்த இடைச்சொல் என்ன அப்படின்னா அல், அன், உம், து. இந்த நான்கு இடைச்சொல்ல ஒரு இடைச்சொல் இங்க வரணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கு வந்துட்டாங்கன்னு நீங்க சாதாரணமா சொல்லுகின்ற பொழுது பிழை தெரியாது. இதை உன்னிப்பா கவனிச்சாதான் பிழை தெரியும். என்ன அப்படின்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, தஞ்சை மகாராஜா தஞ்சாவூர்ல கடை வச்சிருக்காங்கல்ல, அந்த கடையை காலி பண்ணிட்டு காரைக்குடிக்கு வந்துட்டாங்கிற பொருளை இவங்க போட்டிருக்கிறாங்க. தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பொருள்? தஞ்சையில இருக்கக்கூடிய முதன்மை கடை, அதாவது மெயின் பிரான்ச். அந்த மெயின் பிரான்ச் அதாவது முதன்மை கடை. அந்த முதன்மை கடை என்ன செஞ்சாங்க, அங்க தஞ்சாவூர்ல இருந்து காலி பண்ணிட்டு காரைக்குடிக்கு வந்துட்டாங்கிற பொருள் இருக்குது. எப்படி இருக்கணும் அப்படின்னா, தஞ்சை மகாராஜா அப்படின்னா தஞ்சை மகாராஜாவுக்கு தஞ்சாவூர்ல முதன்மை கடை. அந்த முதன்மை கடை தஞ்சாவூர்ல இப்ப இருக்குல்ல, அந்த கடையை அவங்க காலி பண்ணல. காலி பண்ணாம காரைக்குடிக்கு வர்றாங்க. காரைக்குடிக்கு வருகின்ற பொழுது ஒரே ஒரு எழுத்து விட்டு போயிருக்கிறது. என்ன எழுத்து அப்படின்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கும் வந்துட்டாங்க, உம் என்று சொல்லக்கூடிய இடைச்சொல் வர வேண்டும். அப்ப காரைக்குடிக்கும் வந்துட்டாங்கன்னு உம்மு போட்டாத்தேன் தஞ்சாவூர்லயும் கடை இருக்குது, காரைக்குடியிலையும் கடை இருக்குது, ராமநாதபுரத்திலையும் கடை இருக்குது அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கும் உம்மு என்று சொல்லக்கூடிய இடைச்சொல் போட்டு பயன்படுத்தினாங்கன்னா தஞ்சாவூர் முதன்மை கடை இருக்கிறது. அந்த முதன்மை கடையை தொடர்ந்து அதாவது கிளை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க காரைக்குடியில அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப எப்படி போடணும் அப்படின்னா, தஞ்சை மகாராஜா இப்ப காரைக்குடிக்கும் வந்துட்டாங்க என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.